வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு பிரியாணி செய்கிற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, என் ஸ்டைலில் நான் எப்படி பிரியாணி செய்கிறேன்னு பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி தான் வாங்கிட்டு வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன், ஒரு கிலோ அரிசி ஊற வச்சுருக்கிறேன். சூப்பர் பொன்னி அரிசி தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பிரியாணி எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
ம்.
இப்போ வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு முக்கால் கிலோ தக்காளி வச்சுருக்கிறேன் கட் பண்ணி. இந்த அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்னும் ஒரு வெங்காயம் கட் பண்ணணும். இருங்க கழுவிட்டு கட் இருங்க கழுவிட்டு கட் பண்ணி காட்டுறேன்.
ம்.
வெங்காயம் இப்படி தான் கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இப்படி தான் கட் பண்ணணும்.
ம்.
வெங்காயம் கட் பண்ணிவிட்டு இந்த தோலை ரொம்ப உரிக்கக்கூடாது, ஒரு தோல் தான் நல்லா மேலே இருக்கிற தோலை உரிச்சிட்டு பிரியாணிக்குன்னா நீட் நீட்டாக கட் பண்ணிக்கணும். பிரியா பிரியாணிக்குன்னா நீட் நீட்டாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இன்னும் நல்லா மெலிசாக கூட கட் பண்ணலாம். நான் இன்றைக்கி ரொம்ப அவசரம், டைம் டைம் ஆகிப்போச்சு. நைட்டு சாப்பாடு தரணும் எல்லாருக்கும். இப்போவே மணி வந்து ஏழே முக்கால் ஆயிடுச்சு. எட்டரை ஒன்பதுக்குள்ளே நான் சாப்பாடு தரணும், நைட் சாப்பாடு. அதனால தான் நான் இப்போ ரொம்ப வேகமாக செய்கிறேன். அரிசி வந்து இங்கே பாருங்கள், மூணு முறை கழுவிட்டு ஒரு கிலோ அரிசி, சூப்பர் பொன்னி அரிசி தான் ஊற வச்சுருக்கிறேன். பிரியாணி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சிக்கன் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கிறேன், எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், சிக்கன் ஃப்ரிட்ஜு டோர் இன்னொரு டைம் போடலாம். ம் சரியில்ல, சூப்பராக இருக்கா?
ம்.
இங்கே பாரு, சுற்றி காட்டுறேன். சூப்பரா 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 அழகாக இருக்கா? இந்த சாரி எப்படி இருக்கு? எனக்கு நல்லா இருக்கா? இருக்குல்ல, வாங்க. ம் இப்போ வந்து ஒரு கிலோ சிக்கன் ம் வந்து ஒரு கிலோ சிக்கன். இதில் தான் நம்ம வந்து பிரியாணி செஞ்சுட்டு கொஞ்சமாக தொக்கு பண்ண போகிறோம், தொட்டுக்க பிரியாணி பீஸ். ம் இப்போ வந்து எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து அஞ்சு பேர் இருக்கிறோம். ஆனால் இதில் வந்து ஆறு முட்டை இருக்குது, ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கும். எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்குவோம் அந்த ஒரு முட்டையை.
அப்பிடிலாம் இல்ல. பெரிய பையனுக்கு மொத ஒரு முட்ட குடுத்துருவாங்க.
பெரிய பையனுக்கு கொடுக்கறது தான் உனக்கு தெரியுதா? உனக்கும் கொடுக்குறேன் தெரியல, உனக்கு கொடுத்தானே கொடுக்குறேன் எக்ஸ்ட்ரா.
சரி பண்ணுங்க.
எதுனா நிறைய வாங்கிட்டு வந்துட்டா இந்த பொண்ணுக்கும் கொடுப்பேன். அவள் அதை சொல்லவே மாட்டா.
பொய் பொய்
எங்கள் பெரிய பையனுக்கு கொடுக்கறத மட்டும்தான் சொல்லுவாள்.
பொய்.
அவளையும் நான் நல்லா தான் பார்த்துக்குவேன். எங்கள் பொண்ணு தான், ஒரே பொண்ணு தான். அவளை
ம்
வைக்கலாம். நான் போயிட்டு வெளியே தான் போயிட்டு கழுவிட்டு வரணும்.
கறிய
அதனால கறியை நான் வெளியே போயிட்டு கழுவிட்டு வர போகிறேன்.
போயிட்டா.
நல்லா உப்பு மஞ்சள்தூள் போட்டு ஒரு அஞ்சு முறை கழுவ போகிறேன். கழுவி எடுத்துன்னு வரேன், அப்புறமா பார்க்கலாம்.
ம்
இப்போ வந்து சிக்கனை அவிக்க போகிறோம்.
கழுவின்னு வந்தாச்சு.
கழுவின்னு வந்தாச்சு. நல்லா உப்பு மஞ்சாத்தூள் போட்டு கழுவிட்டேன். அஞ்சு முறை கழுவின்னு வந்திருக்கிறேன். இதை வந்து அவிக்க போகிறோம். இப்போ வந்து நல்லா அவிச்சு வச்சிங்கன்னா தான் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியாக வைக்கிறோம். இதில் கறியும் வெந்துட்டு இருக்கும், சீக்கிரமாக பிரியாணி ஆகிடும். அதுக்காக தான் ரெடி ஆகிடும்.
ஆயிடுமா, ரெடி ஆகிடும்.
அதுக்கு தான் அவிக்கிறேன்.
யார் அவர் என்ன பண்ணுறாரு?
கொஞ்சமாக அடுப்பு பற்ற வச்சுக்கணும்.
கொஞ்சமாக அடுப்பு பற்ற வச்சுக்கிறியா?
ஆமாம், கொஞ்சமாக அடுப்பு வச்சுக்கணும்.
ம்
இந்த பக்கம் தான் வைக்க போகிறேன். இந்த பக்கம் வந்து பிரியாணி செய்ய போகிறேன். இது வதங்குது, தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிறதுக்குள்ள இது வெந்துடும், சரியாக இருக்கும். ம் இப்போ இலை பட்டைலாம் போட்டுக்க போகிறேன்.
ம்
இலை பட்டை சோம்பு கசகசா எல்லாம் போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி அப்படியே போட்டுக்க போகிறோம். உப்பு தேவையான அளவுக்கு கல் உப்பு.
அப்படி மூடி அப்புறமா
எனக்கு தெரியாது.
இப்போ வந்து இது வந்து சூப்பு கேட்டாங்க பசங்க, அதனால் சூப் மாதிரி கொஞ்சம் வச்சுட்டேன்.
இந்த பள்ளம் வந்தாங்க.
இது வந்து பச்சை மிளகாய், இந்த சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், அப்புறம் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு வேக வச்சுருக்கிறேன்.
நியூஸ் பண்ணி இடம் இப்பெல்லாம் வீட்டு
இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம்
நீ வேலை
எடுத்துக்கலாம் இதுலேருந்து
வேலை இல்ல. அதனாலன்னா உங்க அப்பன் வர சென்ட் அந்த இடம் இருக்கு, அதை பேசிட்டு போறோம்.
இந்த இடத்துல ஏன் அவங்களுக்கு அவங்களே தெரியாது.
அவங்க
அவரு அவன் பொண்ணு
போதுமா?
அப்படி கம்பெனி கேட்க மாட்டாங்க.
இப்போ வந்து இப்போ வந்து சிக்கன் மசாலா போட போகிறேன்.
நீ வந்து உட்காருனால நீங்களாம் பத்து விஷயம் இல்லை, நீ உட்காரணும்.
அவ்வளோதான் போட போகிறேன், வேறு எதுவுமே இல்லை.
அப்பா நான் வந்து பண்ணிக்கிறேன் நீ பேசும்போது அவன் வந்து உதவி இருப்பாங்க பேசணும்.
மஞ்சள்தூள் கொஞ்சம் போட போகிறேன்.
இப்போ நான் என்ன பேசணும்? எனக்கு
தயிர் ஊற்ற போகிறேன்.
என்ன வேணும்? உனக்கு இடம் வேணுமா? இந்த மாதிரி குளம் இல்லை, அதை வச்சு போகிறாங்க. இங்கே இருக்குமே, அதில் ஒன்றா விட்றேன். இதை கிளம்பு வரைக்கும் கூப்பிட்டு
ம் தயிர் ஊற்றியாச்சு.
அதுன்னு சொல்ல முடியும்.
இப்போ நல்லா வந்து தயிர்
தேவையான அளவு.
இப்போ நான் தேவை என் மச்சான் ஏறி தேவைன்னு கூப்பிட்டு கேட்டாக்கா நாங்கள் எங்களுக்குலாம் அவன் பதில் வேணும்.
அது கூட நல்லா செட் ஆகட்டும்.
இவங்கெல்லாம் போயிட மாட்டான். அவன் யார் போ அப்படின்னு தான் பேசுவான். எங்களுக்கெல்லாம் போயிட வாசலாம் பூட்டி கேட்லாம் பூட்டின்னு ஒரு வாடகை பண்ணி கூப்பிட்டு போகலாம். அவங்களும் கூப்பிட்டு என்ன பண்ணாரே வார்த்தை தண்ணி விட்றா அவனை பண்ண வீட்டுல உன் பையன் வாங்கிட்டான். அவன் இடுப்பு கிளம்பான்ட்டான். யாராலும் கூப்பிடுவானே
கொஞ்சம்
இல்லையா பத்து அவன் தம்பி வந்தாங்க. நான் திட்டுறாங்க. அவன் மனசுல நினைக்கிறான். அவன் தாத்தா அவன் வரைக்கும் வரல. எனக்கு புரிய மாட்டேங்குது.
பிரியாணி
அங்க போய் எங்க வச்சு உழுந்துங்க.
அப்படியே பாருங்க.
ஆஹ் அந்த அளவுக்கு கத்த முடியாது. கத்தனாலே வெளில ஃபுல்லாக கேட்கும்.
இல்ல கேட்பா காதுதான். வந்து யாரு வந்தாலும் நான் வந்து என்கிட்ட வந்து கேட்கலாம்.
ம் கறி நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து அரிசி போடலாம்.
நான் ஒன்றும் அவ்வளோ பணக்காரனும் ஒன்றும் இது இல்லை. அதே சமயம் இதுக்கு வந்து நான் ஒன்றும் அழிஞ்சவனும் கிடையாது. இது ஒன்று இது ஒரு என்ன இதுக்கு வந்து ஒரு நூறு ஏக்கர் இருக்கிற மாதிரியும் அது அப்படிலாம் இருந்தால் இன்னும் கூலி படை வச்சு சாக வச்சுருவாங்களா?
உனக்கு வீடு வாசல் எல்லாம் இருக்குது. என்ன ஒண்ணுன்னா கஷ்டம்.
எல்லாமே இல்லை. சரி, அது வந்து சாப்பிட்டோம்.
அவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லை. ஆனந்துக்குள்ள
இது வந்து பக்காவா பத்திரம் பக்கா அது சிட்டா எல்லாமே இருக்குங்க. இது ஒன்றும் சாதாரண நம்ம ஒன்றும் இது இல்லை. இதுல பிரச்சனை பண்றவன் பெயினே வர அளவுக்கு உள்ள வைக்கணும்.
ஆமா ஆமா, இத்தனை வருஷம் வீட்டுல இருக்கும்போது எல்லா ரெக்கார்டு இருக்குமா?
அது யாரா இருந்தாலும் சரி.
அம்மா
ம்.
நேரம் ஆயிடுச்சு, மணி ஒம்பது மணிக்கு மேலேயே ஆகிப்போச்சு, ஒம்பது ஆயிடுச்சு. பசி எடுக்குது. ம் நல்லா வந்துடுச்சா? கரெக்டாக இருக்கா? அரிசிலாம் வெந்துடுச்சா? ம் சூப்பராக இருக்கா? அப்படியே இறக்கி ஆற வச்சோம்னு வச்சுக்கோ. தம்லாம் போடல, நான் எப்பயுமே தம்லாம் போட மாட்டேன், அப்படியே அப்படியே செஞ்சிருவேன். இட்லி குண்டான்லேயே வச்சு இறக்கி வச்சிடலாமா? இறக்கி வச்சிடலாமா?
ம்.
முட்டை முட்டை அவிச்சிருக்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு இது வந்து சிக்கன் தொக்கு. இதில் வந்து முட்டையும் அவிச்சு போட்டுருக்கிறேன், உருளைக்கிழங்கும் அவிச்சு போட்டிருக்கேன். சிக்கன் தொக்கு இங்கே பாருங்கள், தயிர் பச்சடி. இப்போ வந்து இது வந்து இது பிரியாணி, சூப்பர் பிரியாணி செமையாக இருக்கும். பிரியாணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துருக்குது. சிக்கன் பிரியாணி, சிக்கன் தொக்கு, முட்டை, தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி. இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்திருக்கும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பார்த்துருந்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். இரு, முதல்ல செட் ஆகுது.
என்னதான் பண்ணுகிறா?
ஆ
பத்தி தான் இந்த பிரஸ் மீட்.
ஏற்கனவே போட்டேன். சரி.